ஹலோ வியூவர்ஸ், கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த அமைச்சரவை மாற்றத்தை ஒட்டி திமுகவுக்குள் வந்து பார்த்திங்கன்னா வேறு சில விவாதங்களும் நடந்து வருகின்றன. கரூர் மாவட்ட அமைச்சராகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் இருந்த செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதேபோல விழுப்புரம் மாவட்ட அமைச்சராக இருந்த பொன்முடியும் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இந்த நிலையில இந்த மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர் யார் என்ற கேள்விகள் திமுக வட்டாரங்களில் தீவிரமாக பேசப்படுகிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக அமைச்சர் முத்துசாமி நியமிக்கப்பட்டார். இப்போது அவரே நியமிக்கப்படுவாரா அல்லது கூடுதல் துறை ஒதுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து சற்றே வருத்தத்தில் இருக்கக்கூடிய மு பெ சாமிநாதனுக்கு கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் பதவி ஒதுக்கப்படுமா என்ற கேள்வி கோவை திமுக வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருகிறது. செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோதும் கரூர் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சர் என யாரும் நியமிக்கப்படவில்லை. அப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்தை செந்தில் பாலாஜியினுடைய சொந்த மாவட்டத்துக்கு கொடுத்திருந்தார் முதல்வர். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோதே அப்படி என்றால் அவர் இப்போது வெளியே இருக்கக்கூடிய நிலையில் கரூருக்கென பொறுப்பு அமைச்சர் யாரும் நியமிக்கப்பட மாட்டார் என்று, கோவை மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக யார் நியமிக்கப்பட்டாலுமே அவர் செந்தில் பாலாஜியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருப்பார் என்றும் சொல்கின்றார்கள் கோவை திமுக வட்டாரங்களில். இப்படி என்றால் வடக்கே விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் யார் என்ற கேள்வி திமுகவினருடைய மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துள்ளது. இந்த ஆட்சியினுடைய ஆரம்பத்தில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு பொன்முடி, செஞ்சி மஸ்தான் என இரண்டு அமைச்சர்கள் இருந்தனர். குறித்து விழுப்புரம் திமுக வட்டாரத்தில் விசாரித்த போது விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக அமைச்சர் ஏவா வேலுவா, அமைச்சர் கே என் நேருவா என்ற விவாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மத்தியில் இப்போது நடந்து வருகிறது. அமைச்சர் வேலு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார். விழுப்புரத்தையும் அவரிடம் கொடுத்தால் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் என அவர் வலம் வர ஏதுவாக இருக்கும். மேலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருப்பதனால அவரை பொறுப்பு அமைச்சராக நியமிக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய தொகுதிகளுக்கு பாலம், சாலை பணிகளை இந்த கடைசி ஒரு வருடத்தில் எளிதாக பெறலாம் என திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரினுடைய கவனத்துக்கும் கூட கொண்டு சென்றிருக்கின்றார்கள். மேலுமே கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மீண்டும் அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்துவிட்டால் அங்கே பொறுப்பு அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசு பழையபடி நெல்லையை வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கக்கூடும் என்று தெற்கு ஒரு பேச்சு இருக்கிறது. இதை வலுப்படுத்துவது போலவே தற்போது நெல்லை பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு திருச்சியிலிருந்து நெல்லை சென்று வருவதற்கு நேரம் சரியாக இருப்பதாக அந்த மாவட்ட திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா கூறுகின்றார்கள். நெல்லையில் நேரு அண்ணாச்சியினுடைய ஒர்க் நன்றாக தான் இருக்கிறது. ஆனால் அவரால் சென்னை, திருச்சி, நெல்லை என அலைய முடியவில்லை. இதை நெல்லை மாவட்டத்தினுடைய சில சட்டமன்ற உறுப்பினர்களிடமே அவர் மனம் திறந்து சொல்லியிருக்கின்றார். எனவே மீண்டும் நெல்லைக்கு தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சராகிவிட்டு நேருவை விழுப்புரம் மாவட்ட பொறுப்பு அமைச்சராக்கலாம் என்ற பேச்சும் இருக்கிறது. விழுப்புரம் என்றால் திருச்சியில் இருந்து சென்னை செல்லும் வழியில தான் வந்து இருக்கிறது. எனவே கூடுதல் கவனம் செலுத்த முடியும். எனவே நேருவை நெல்லை பொறுப்பு அமைச்சரில் இருந்து விடுவித்து விழுப்புரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாகி இருந்து வருகிறது.